ஒருவர் அசல் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை ஆண்டுக்கு கூட்டு வட்டி நாலு சதவீதம், ஓகேவா? ஸோ நாலு சதவீத கூட்டு வட்டியில் என் ஆண்டுகளுக்கு வந்து முதலீடு செய்கிறார். அதுக்கப்புறம் வந்துட்டு என் ஆண்டுகள் கழித்து அவருக்கு வந்து எவ்வளோ கிடைக்குது? இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபா வந்துட்டு கிடைக்குது, ஓகேவா? ஸோ அப்போ வந்துட்டு என்னோட மதிப்பு என்ன, எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ நம்ம இதை ஃபார்முலா மெத்தட்லேயே ஈஸியாக போடலாம். ஸோ ஃபார்முலா வந்துட்டு என்னது? Amount is equal to principal, அதாவது அசல் into one plus R by hundred whole power n. இதானே இதோட ஃபார்முலா. ஸோ அசல் தொகை, மொத்த தொகை வந்துட்டு எவ்வளோ கைக்கு கிடைக்குது? இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபா கிடைக்குது. ஸோ அதுதான் வந்துட்டு இந்த ஏங்கிற இடத்துல போட போகிறோம். இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது is equal to அசல் வந்துட்டு எவ்வளோ? இருபத்தைந்தாயிரம் ரூபாயா? ஸோ இருபத்தி ஐந்தாயிரம் ஒன் ப்ளஸ் ஆறுங்கிற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி விகிதம் வந்துட்டு எவ்வளோ, எத்தனை சதவீதம்? நாலு சதவீதம். அப்போ நாலு பை நூறு, ஓகேவா? ஹோல் பவர் என். இப்போ இந்த இடத்துல இருக்கிறது வந்துட்டு பெருக்கல்ல இருக்கா? ஸோ இங்கிட்டு வரும்போது என்ன ஆகிடும்? வகுத்தல்ல வந்துருமா? அப்போது இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது டிவைடட் பை இருபத்தி ஐந்தாயிரம் ஈக்குவல் டு, இதை பாருங்கள், ஒரு நாள் நாங்கள் இருபத்தஞ்சு தடவை நூறா? ஸோ நம்ம வந்துட்டு இதுக்கு வந்து ஃப்ராக்ஷன் எடுத்தோம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? எல்சிஎம் எடுத்தால் இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஆறு. ஸோ இருபத்தி ஆறு பை இருபத்தி அஞ்சு ஹோல் பவர் என் அப்படின்னு எழுதிக்கலாமா? ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்மளால் கழிக்க முடியறதெல்லாம் கழிச்சிடலாம். ஸோ இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் பார்க்குறப்ப நம்ம வந்துட்டு நாலாவது வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணலாமா? பண்ணோன்னா எத்தனை வரும்? ஆறு நாங்க இருபத்தி நாலு, ரெண்டு நாங்க எட்டு, ஐநாங்க இருபதா? ஸோ இதை கேன்சல் பண்ணுறப்ப நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஆறு நாங்க இருபத்தி நாலு பாக்கி மூணு, ஏழு நாங்க இருபத்தி எட்டு பாக்கி ரெண்டு, ஆறு தடவை வந்துட்டு இருபத்தி நாலு, ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு இருபத்தி ஆறா எத்தனை தடவை பண்ணால் நம்மளுக்கு அறுநூற்றி எழுபத்தி ஆறு கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு தடவை பெருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு இவ்வளோ கிடைக்குமா? அதே மாதிரி இருபத்தி அஞ்சு ரெண்டு தடவை பெருக்கணும் அப்படின்னா அறுநூற்றி இருபத்தஞ்சு கிடைக்குமா? ஸோ நம்ம இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா இருபத்தி ஆறு பை இருபத்தி அஞ்சு ஹோல் பவர் ரெண்டு ஈக்குவல் டு இருபத்தி ஆறு பை இருபத்தி அஞ்சு ஹோல் பவர் என்ன. ஸோ இப்போ பேஸ் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கா? அடிப்பாகம் ரெண்டு ஈக்குவல் அப்படின்னா பவரும் எப்படி தான் இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும். அப்போ ஆன்சர் வந்துட்டு என்னது? என் ஈக்குவல் டு ரெண்டு, இரண்டு ஆண்டுகள், ஓகேவா? புரிஞ்சுதா எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸும் இருக்கும். Thank you.